என்னங்க, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம், கேட்கவா?
ஆ கேளுமா.
இந்த உலகத்துல மொத மொத மனுஷனுங்க எப்படிங்க வந்தாங்க?
ஓ அதுவா, ஆடாம் ஏவாள் தான் மொத மனுஷனுங்க இந்த பூமிக்கு வந்தது.
ஆமாவா? ஆனா எங்க அப்பா சொன்னாரு குரங்குல இருந்து தான் மனுஷன் வந்தானே.
அதுவும் சரிதான்.
இந்த ரெண்டுல எதுங்க உண்மை?
நான் என் குடும்பம் எப்படி வந்துச்சுன்னு சொன்னேன், நீ உன் குடும்பம் எப்படி வந்துச்சுன்னு சொன்ன.
அட ஓராங் ஊத்தானே.
பாத்தியா பாத்தியா, சைக்கிள் கேப்ல உங்க பெரியப்பா பேர சொல்லிட்டேன்.
மாமா கொஞ்சம் ஏடிஎம் கார்டு கொடுங்களேன், ஷாப்பிங் போயிட்டு வரேன்.
அது ஏமா கேக்குற, என் ஏடிஎம் கார்டு தொலைஞ்சி ரெண்டு நாள் ஆச்சு, எவன் திருடிட்டு போனானே தெரியல.
ஐயோ, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
ஆ நான் கொடுக்க மாட்டேமா.
ஏன் மாமா?
அவன் உன்னை விட பைசா கம்மியாக தான் எடுக்கிறான்.
இறைச்சிகளை எது சிறப்பான விஷயம் எடுத்தா முதல் விஷயமா மீனை சொல்லலாம். மீன்கள்ல வந்து இன்றைக்கும் வந்து நம்ம உடலுக்கு தேவையான உடனடியாக கிடைக்கக்கூடிய சத்துக்கள், இந்த டிஹெச்ஏ மாதிரியான விஷயம், அப்புறம் ஒமேகா சிக்ஸ் ஒமேகா த்ரீ மாதிரி இந்த நாள்பட்ட நோய்களை தடுப்பதற்கான விஷயம்.
உங்களுக்கு என்ன வேணும்? ஆம்லெட் வேணுமா பொம்லேட் வேணுமா?
நாத்து ஆம்லெட் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன பொம்பளேட்?
அண்ணி, அது நானா கண்டுபிடிச்சது, சூப்பரா இருக்கும்.
சரி, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், முட்டையை மட்டும் வறுத்து கொண்டா போ.
மருமோள, எப்ப பார்த்தாலும் நீ என் மவளுக்கு பொறுப்பே இல்ல பருப்பே இல்லன்னு சொல்லல மருமோள. ஏண்டி, நீ ஓனரை கல்யாணம் பண்ணிக்கலனா என்னடி பண்ணிருப்ப?
நான் ஐஏஎஸ் படிச்சு டாக்டர் ஆயிருப்பேன்டி.
ஐஏஎஸ் படிச்சா டாக்டர் ஆகலாமா? நீ இப்பதாண்டி தெரியுதே, நீ ஏன் ஓனரோட சேர்ந்து கோழி மேய்க்கிறேன்னு.
அடியே, மண்டை சூடா இருக்குடி, நல்லா நடந்தா எடுத்துட்டு வந்து தலையில தேய்ச்சுடுறி.
ஏன் உனக்கு கை இல்ல? கல்யாணத்துக்கு முன்னாடி உனக்கு யார் என்ன தேய்ச்சு விட்டா?
கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு மண்டை சூடானதே இல்லடி.
வா மண்டை மட்டும் இல்லடா, இவளால என் கொண்டைய சத்து இல்லாம சாஞ்சு போச்சுடா.
நான்லாம் எப்படி சமைப்பேன் தெரியுமா? நான்லாம் சமைக்க ஆரம்பிச்சோன்னா சும்மா கம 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 கமன் வீடே தூக்குங்க.
இது உண்மை சார். அவங்க நகைச்சுவைக்காக சில விஷயம் சொல்லலாம்.
ஆமா சார், என்ன
நூத்துக்கு நூறு உண்மை. அன்னைக்கு சாம்பார் வச்சாங்க, அப்படி மணக்குது.
Thank you sir.
என்னம்மா இப்படி மணக்குது அப்படின்றேன், கொஞ்சம் ஸ்ப்ரே அடிச்சேன் சார்.
என் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், சாரி மாமா, இன்னைக்கு நான் சாம்பார்ல புளி குறைச்சி ஊத்த மறந்துட்டேன் அப்படின்னு. என் வீட்டுக்காரர் என்ன சொன்னார் தெரியுமாங்க? பரவாயில்ல பாரதி, நீ சமைக்க போறேன்னு தெரிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா என் வயித்துல புளிய கரைச்சிருச்சிட்டி அப்படிங்கிறாருங்க.
இந்த ஆம்பளைங்க தான் ஐம்பத்தெட்டு வயசுல ரிட்டையர் ஆறாங்க. ஆனா இந்த பொம்பளைங்க இருக்காங்களே, அவங்க சாகர அன்னைக்கு வரைக்கும் சமயக்கட்டுல இருந்து ரிட்டையரே ஆறது கிடையாது. பொங்கல் கிடையாது, தீபாவளி கிடையாது, வருஷப்பிறப்பு கிடையாது, கிறிஸ்துமஸ் கிடையாது. இந்த சமயக்கட்டுல எதையோ போட்டு கிண்டி கிண்டி வதக்கி
ஒரு கரண்டி மாவுல தான் இட்லி ஊத்துறோம், ஒரு கரண்டி மாவுல தான் தோசை ஊத்துறோம். இட்லி இருக்குல்ல இட்லி, அதெல்லாம் ஆண்கள் மாதிரி குறுகிய வட்டத்துல உள்ளது. தோசை இருக்குல்ல தோசை, அது பெண்கள் மாதிரி பரந்த மனப்பான்மை உள்ள.
குடும்பமா உட்கார்ந்து அம்மாவும் அந்த இடத்துல உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு உணவு தோசை இல்ல சார். இல்ல எல்லாருக்கும் நான் முருவலா தான் தோசை சுட்டு கொடுப்பேன். ஆனா அந்த கடைசி தோசையை மட்டும் ரெண்டு கரண்டி ஊத்தி எப்படா உட்கார்ந்து சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் எனக்கு வந்துரும். அது உண்மைதான் சார்.